ரெண்டு ஆள் இறங்கியாச்சு.
இப்ப அடுத்து பானை உடைத்தல் பெண்கள் யாரு? சுப்புலட்சுமி அவர்கள். ஏய், என்ன சின்னையா வெளியில விட்டுருக்கீங்க? அவ்வளவுதான். பாத்து கவனமா சுரேஷ். சுரேஷ். சூப்பர், சூப்பர், அருமையான விளையாட்டு.
போட்டு, போட்டு.
இந்த சிங்கத்தை சாய்ச்சது இந்த சிறுநரி உள்ள வரைக்கும் தானா? சின்னையா உள்ள இறங்கிருக்கீங்களே இப்போ. இங்க நெக்கட பிடிக்காம இருந்திருக்கலாம் உங்களுக்கு. சூப்பர்ப்பா, அப்படிதான். அருமை. சைடுல பாருங்க, சைடுல பாத்துக்கோங்க, கவனமா. சூப்பர், சூப்பர். அகப்பட்டு விட்டார். தூக்கி விடுங்கப்பா, கோபால். கேட்ச் பிடிக்காம கிளம்பி வரணுமா?
ஏ, கூறு.
எனக்கு தெரிஞ்ச நீ பிடிக்க மாட்ட.
தேனி.
அதான் எனக்கு தெரியல, இந்த பச்சை பனியன் எதுக்கு உள்ள வந்தாருன்னு எனக்கு தெரியல.
ஏ, அவரை அனுப்பிவிடுங்க, பச்சை
இன்னொரு 10 வாட்டி பைக்ல ஆர்டர் பண்ணா தான் வருவாங்க. சூப்பர் my, பானை தாண்டி வந்துட்டீங்க. ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
என்னது?
அடுத்த தொழில், அப்படிதான்.
என்னது?
போதும், போதும், ஒரு புள்ளி. சூப்பர்.
பச்சை பனியன் இறங்க சொல்லுங்க. ஏ, பச்சை பனியன். ஏ, போறமியா.
இதோ, கலக்கி இறங்கி விட்டார். இப்ப எத்தனை புள்ளி படுத்தா உப்பு போடுவோம்பா. நீ படுத்தா உப்பு போடுதா? அப்படிதான், விடக்கூடாது. கோவால கொக்கா. சூப்பர். சாதாரண நினைக்கிய, எக்ஸ்பீரியன்ஸ் நினைச்சீங்களா, எங்க சின்னையாவ?
அங்கே போட்டோம்.
எவ்வளவு இறங்கா பாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வாங்கிட்டு? டச். Okay, super. ஐயோ, ஐயோ. வாண்டடாவே கால்ல விழுதுப்பா. மூன்று புள்ளிகள், சூப்பர். சூப்பர்.
சைசனா. ஏ சைசனா.
மூர்த்தி ஆடுகளத்தை அப்படிதான் யாரு?
ஏ.
ஒரு புள்ளினால போதும். அஜய் தட்டுறீங்க. சூப்பர். இரண்டு புள்ளி. அருமையான ஆட்டம். Super super. நல்லா போ. அதிபர் வெளியில இருந்து புலியை இறக்கி நினைக்க அடுத்து நம்மள தானே உள்ள இறக்கி விடுவாங்கன்னு. என்ன கதியாக போறோம்னு தெரியல. இப்ப உங்க குடும்ப பிரச்சனை எல்லாம் வீட்டுல வச்சுக்கணும். இங்க வந்தா நிக்கிறது. இப்ப அடுத்து பெண்கள் மாநிலத்தில் கட்டி விடுங்கப்பா. எத்தனை எத்தனைப்பா? சூப்பர்ப்பா, அருமைப்பா. Super super. இரண்டு புள்ளிகள். அருமையான ஆட்டம்.